நெல்லையில் நடந்த அதிமுக கூட்டத்தில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறிய சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சர் SP Velumani முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நிர்வாகிகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அது கைகலப்பாக அரங்கேறியுள்ளது. நெல்லை மாவட்ட அதிமுக கள ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் SP Velumani உள்ளிட்ட அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளையும் சில அறிவுரைகளையும் தெரிவித்துக் கொண்டு இருந்தார்கள். அப்போது கூட்டத்தில் பங்கேற்ற கொள்கை பரப்பு செயலாளர் அதிமுக மாவட்ட செயலாளர் பணிகளை செய்யவில்லை என புகார் அளித்ததால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இரண்டு தரப்புக்கும் இடையே கைகலப்பாக இந்த மோதல் மாறியது. இதனால் கூட்டமே போர்க்களமாக மாறியது. பின்னர் முன்னாள் அமைச்சர் SP Velumani உள்ளிட்டவர்களின் அறிவுறுத்தலின் பெயரில் இரு தரப்பினரும் அமைதியானதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.